Mahanadhi சீரியல்ல அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் நம்ம காவேரியோட வாழ்க்கையில raagini கபடி ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நம்ம vijay காவேரிக்கு ஃபோன் பண்றாங்க. ஆனா காவேரியோட மொபைலை அட்டன் பண்றது raagini தான். இந்த மாதிரி காட்சிகளை மட்டும் எப்படிதான் அமைக்கிறாங்கன்னு தெரியல. காவேரியோட போனை காவேரி அட்டன் பண்ணாம நம்ம raagini அட்டன் பண்ணி காவேரி மாதிரி பேசாம ஊனு மட்டும் சைகையால ஏதோ செஞ்சுட்டு நம்ம vijay வந்து நான் இந்த மாதிரி வெண்ணிலாவை ஆஸ்பத்திரியில சேர்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன், சேர்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாப்ல. இப்ப வந்து நம்ம raagini என்ன சொல்றாங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம விஜயை பொறுத்தளவு காவேரி கிட்ட ஃபோன் பண்ணி பேசியாச்சு சொல்லியாச்சு அப்படிங்கிற நினப்புல தான் இருக்கிறாப்ல. இருந்தாலும் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. ஆனா யாராச்சும் ஒரு அட்டெண்டர் வந்து கூடவே இருக்கணும் அப்படின்னு ஆஸ்பத்திரியில சொன்னதுனால விஜய்க்கு வேற வழி இல்லாம அங்கேயே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. இந்த போனை அட்டன் பண்ணது மட்டும் இல்லாம விஜயோட நம்பரை பிளாக்ல போட்டுடுறாங்க நம்ம காவேரியோட மொபைல்ல raagini. திருப்பியும் நம்ம தலைவர் ஃபோன் பண்ணி பாக்குறாப்புல vijay. ஆனா வந்து காவேரிக்கு போக மாட்டேங்குது. ஸோ ஆக மொத்தத்துல எவ்வளவு நாள் இதை ஓட்ட போறாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பக்கம் வேணும்னே வந்து raagini வெண்ணிலாவை வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாங்க.